Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம sweet soft silk saree collection பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ் ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். இது வந்து அதுலேருந்து என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்றத வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அது வந்து எல்லாமே டிசைன் ஒரு பாடி ஃபுல்லாமே.
ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து புட்டா டைப்பில் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக வந்து ஜரி வர மாதிரி பேட்டர்ன் போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா? இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரியில் அங்கங்கே ஜரி வருதுங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு விசேஷங்களுக்கெல்லாம் ஏற்ற சாஃப்ட் சில்க் சாரீ. ஸோ பட்டு தான் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம வியர் பண்ணணும்னு நிறையா நினைப்போம். ஸோ பட்டுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டாக நீங்கள் இந்த சாஃப்ட் சில்க் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க.
1805.
எவ்வளோ ரேட்டு?
1805.
1805 ரூபா. 2000 ரூபாய்க்குள்ளே நான் வந்து சாரீ கலெக்ஷன் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். சாஃப்ட் சில்க் தாங்க, பட்டே தோற்று போயிடும். அந்த அளவு ரொம்ப அசத்தலான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய saree collection. Dark shade of ஒரு க்ரீன் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் லைன் வந்துடுது. முந்தான வருது, ப்ளவுஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன்னே சொல்லலாம், க்ரீன் வித் பிங்க். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ மாம்பழ கலர் வித் மெரூனுங்க, செம்ம. மாம்பழ கலர் வித் க்ரீனை விட அந்த மாம்பழ கலர் வித் மெரூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்பிக்கல் சாரினே சொல்லலாம். பொதுவாக நிறைய பேர்ட்டு இந்த மாதிரி காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கும் ஒன்றாச்சும். நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஒரு டிப்பிக்கல் லுக் இருக்கணும், ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கணும்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு variety of saree collection. So அப்படியே அவங்க குவாலிட்டி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க பண்ணட்டும். நம்ம அப்படியே வந்து டிசைனை பார்ப்போம். ஸோ இப்போ அந்த குவாலிட்டி செக் பண்ணும் போதே ஏதாச்சும் ஒரு நூல் வந்து பிறண்டிருக்கு, ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து அந்த சாரியில் இருக்குது அப்படின்னாலே அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த சாரியில் வந்து லைட்டாக வந்து லைன் இருக்குன்னொன்னே இந்த சாரியை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ஒரு டேக் ஒட்டி பாருங்கள் என்ன செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். இதை வந்து ஒன்றும் பெருசாக தெரியல, லைட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த லைட்டாக இருக்கிறதுமே டேக் ஒட்டி இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ரிஜெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடந்துருது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் பிங்க் முந்தான, பிங்க் ப்ளவுஸ், சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் அங்கங்கே ஜரிகை வருது. இதுக்கு முன்னாடி பார்த்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாமே ஜரிகை வந்துருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு ஜரிகை நிறைஞ்ச சாரியாக வேணாம், எனக்கு சட்டில் அங்கங்கே இருந்தால் போதும் அப்படின்றவங்க இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. நீட்டான ஒரு லுக்கில் இருக்குங்க, ரொம்ப கச்சமுச்சான் இருக்காமல் நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரி நம்ம நீட்டாக வியர் பண்ணி நீட்டாக ஒரு ஆரம் இல்லைன்னா ஒரு நெக்லஸ் போட்டோம் அப்படின்னாலே ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து ரொம்ப ஆப்டாக ரெடி ஆயிடுவோம். அடுத்து அழகான ஒரு pink light shade with dark காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இது முந்தான, இந்த க்ரீனுக்கு முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பிளெயின் க்ரீன் ப்ளவுஸ் வந்துடுது.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து எனக்கு தெரியவே இல்லை, இவங்களுக்கு தான் தெரியுது. எங்கக்கா இருக்குது டேமேஜே இல்லை, லைட்டாக ஒரு கோடு இருக்குங்க. ஸோ டேமேஜ்னே சொல்ல முடியாது, லைட்டாக இருக்குது. ஸோ ஆனாலும் அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இது மாதிரி லைட்டாக வந்து ஒரு கோடு எக்ஸ்ட்ரா இருந்தாலே அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப நம்பிக்கையாக கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டி செக் எல்லாம் முடிஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் இப்படி அவைலபிளாக இருக்கும். ஒன்ஸ் இந்த குவாலிட்டி செக்கில் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு மடித்து அதை வந்து இந்த மாதிரி ஷெல்ஃபில் ஏற்றிடுவாங்க. வேறு எங்கேயாச்சும் டேமேஜ் இருக்கான்னு இந்த சாரியை பார்க்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, ஏதாச்சும் ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணாத சாரியாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு சாரீ வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. மற்ற சாரீலாம் மடிக்கிறதுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு போயிருச்சு. ஸோ எந்த சாரீ ரிஜெக்ட் பண்ணலையோ உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ உங்களுக்கு 1800 ரூபா ரேஞ்சஸில் வரக்கூடிய சாரீ. கலர் காம்பினேஷன் பாருங்கள், க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. அங்கங்கே உங்களுக்கு வந்து ஜரிகை வருது. ஸோ இந்த மாதிரி லேசாக நூல்லாம் ஜரி லேசாக பிறண்டிருக்கலாம், இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் எடுத்து விட்ருவாங்க. ஸோ அந்த நெஞ்சதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்லாம் வந்து இங்கேயே வந்து சரி பண்ணி உங்களுக்கு அடுத்த மடித்து ரேக்குக்கு போயிடும் சாரீ. ஸோ நம்ம ஈஸியாக அந்த ஒரு கடையில் வந்து சாரியை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போயிடுறோம். அது முன்னாடி இவ்வளோ வேலைகள் இருக்குது பாருங்கள். டபுள் சைடு வந்து ஜரி இருக்குது. ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு பிங்க்கில் வந்துடுது. ப்ளவுஸும் பிங்க், முந்தானையும் பிங்க்கு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நம்மளோட அழகான ஒரு மாம்பழ எல்லோ. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி கலரை வந்து காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. வாடாமல்லி பிங்க் அண்டு மாம்பழ கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ அது முந்தான பிங்க்கில் ப்ளவுஸ் வந்துடுது. வாடாமல்லி பிங்க்கில் சாரீ ஃபுல்லாமே அழகான மாம்பழ கலரில் நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போட்டு போனோம்னா தனியாக தெரியும், அந்த அளவு பளிச்சுன்னு பிரைட்டாக நான் வந்து நம்மளை காட்டும். ஸோ இந்த மஞ்சள் வந்து பாருங்கள், அவங்க முகத்தில் அடித்து பிரைட்டாக தெரியுறாங்க பாருங்கள், அந்த அளவு பிரைட்டாக இருக்குது இந்த சாரீ கலர். ஸோ நீங்களும் பிரைட்டன் ஆகணும் அப்படின்னா இந்த சாரியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த கலரை நல்லா பளிச்சுன்னு ஃபங்க்ஷனில் நம்ம மட்டும் ஒரு லைட் அடித்த மாதிரி தெரியும். ஸோ அடுத்த saree green and pink combination.
ஸோ இதுக்கு வந்து பிங்க் முந்தான, பிங்க் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு க்ரீன், ஒரு ஃப்ளாரல் டிசைனில் அங்கங்கே ஜரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக சட்டிலாக இருக்குங்க. நல்லா சாஃப்ட் சில்க் வெரைட்டி, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ ஃபங்க்ஷனுக்கு ஏற்றது வந்து இந்த சாஃப்ட் சில்க் வெரைட்டி தாங்க. தாராளமாக நீங்கள் வந்து வியர் பண்ணலாம். உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, என்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்கனாலும் இந்த மாதிரி சாரீ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்து அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூ, சூப்பராக இருக்குது. இது வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. இது ஒரு மாதிரி மயில் கழுத்து ப்ளூ கிடையாது. எனக்கா இது என்ன ப்ளூ? சிந்தாமணி ப்ளூங்க, மயில் கழுத்து ப்ளூ கிடையாது. சாரியோட ஓவரால் லுக் இது. ஸோ ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Green and maroon combination. So இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன், முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது, ப்ளைன் ப்ளவுஸ்.
2100 ரூவாக்கா. இதுவா? இந்த சில்க் சாரீஸ்லாம் எங்க இருக்கு? இங்கே தான் இருக்கு. 2000னா இங்கே இருக்கு. 1000, 1500னா அங்கே இருக்கு. ஷாப்ஸ் இருக்கு.
ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீன், சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாரீ அதை பார்த்துருவோம். Green and pink, dark shade of green and pink காம்பினேஷனோட இந்த வீடியோ நான் உங்களுக்கு எண்ட் பண்ணுறேன். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த க்ரீன் டிசைன் தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.